கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வீடு பேறு அடையணும், திரும்ப வர தேவையில்ல, சமாதி சாதிக்கணும். இறப்பதற்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் ஞானம் அஞ்சிட முடியுமா? அஞ்சிட்டு நான் ஒன்றா மறுநாள் வீடு பேர் போவோம். வீடு போகிற அடையிறவன் ரெண்டு விஷயத்தை சந்திச்சிருவான். ஒன்று பைத்தியம் ஆகிடுவான், இல்லை ஞானம் ஆகிடுவான். வீடு பேர் அடையிடுவேன், ஒன்று என்னவாயிடுவான்? பைத்தியமாகிடுவான், இல்லை ஞானமாயிடுவான். ரெண்டு நடந்தால் தான் வீடு பேர். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயல்பாக சராசரியாக வாழ்ந்துனே போனீங்கன்னா பைத்தியம் ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வயசான காலத்தில் ஒன்று புரியும், நான் எல்லாருக்காகவும் என்னென்னவோ பண்ணேன், அப்போ வளர ஆரம்பிப்பீங்க. யார் மேலேயும் உங்களுக்கு பாசம் அதிகமாகிட்டுங்க, வளர ஆரம்பிப்பீங்க. நான் இப்படி பண்ணேன், என்னை ஏமாற்றிட்டான், மனம் சிதைஞ்சிரும், மனசிதைவு நோய் வரும். நீங்கள் ஞானப்பேர் அடையிறீங்கன்னு அர்த்தம், வீடு பேர் அடையிறீங்கன்னு அர்த்தம். அங்கே உங்களுக்கு இன்பம் மட்டுமே இலக்காயிடும். பைத்தியம் ஆயிட்டீங்கன்னா சிரிப்பீங்க, எல்லாருக்கும் குத்து குத்து ஒன்றுத்துக்கு உதவா. ஒழுக்கமாக வந்தால் உங்கள் நிலைமை என்ன? பைத்தியம். வீடு பேர் அடைய போறீங்கன்னு அர்த்தம். இல்லை உச்சக்கட்ட ஞானம், அது இருக்குது நான் இருக்கிறேன், அது இருக்குது நான் இருக்கிறேன்னு ஒரு நிலை வரும். அதை நான் இங்கேயே வந்துருங்களேன்ற, நான் இப்போயே வந்துட்டுமே, இங்கேருந்தே அப்படி வாழுங்களேன். இல்லை உங்களுக்கு முன்னாடி ஒரு மனுஷங்கிறேன், நான் சொல்லி கொடுக்குறேன், இப்படி தான் இருக்குது, கடவுள் வெட்ட வெளியாகுது, அதை அனுபவிக்க முடியும். மூன்றாவது கண் ஒன்று இருக்குது, மனம்னா என்னான்னு இருக்குது, அது எப்படி இருக்குது, ஆனந்த வாழ்வு நடத்துகிறேன், மனசை பற்றி தெளிவாகவும் பேசிக்கிறேன், சொல்லித்தரேன். நேராகவே என்ன பண்ணுறேங்க போயிடுங்க. அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள்னு கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க. அவ்வளோ ஏழையாக நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா ஒரு ஆனந்த வாழ்வு வந்தீங்களா ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை கற்றுக் கொடுத்து கடவுள்னா என்ன, மனம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, துன்பம் ஏன் வருது, நான் எப்படி வாழணும்னு சொல்லித்தரேனே, நீங்கள் அடையலாம். அதுக்கு நீ போய் தியானம் பண்ணணும், மூச்சு விடணும், பயிற்சி செய்யணும் அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஐயா வியாபாரி என்ன, ஆன்மீக வியாபாரின்ற வியாபாரத்துக்கு நீயே தேடுறவங்க தான் அது. தவமும் தவமுடையார் காவும் அவமதை அக்திலார் மேற்கொள்ளு. எல்லாருக்கும் கடவுள் தெரியாது, எல்லாருக்கும் கடவுள் தேவைப்படவும் இல்லை. என்னை பார்த்து என் தம்பி ஒருத்தன் கேள்வி கேட்டான், சாமியார்லாம் ஏன் போனால், எங்கள் அப்பாவெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க தானே, ஒரு ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டு சல்யூட் டெஸ்ட் போயிட வேண்டியது தானே, எதுக்கு ஆன்மீகம் தியானம்லாம் போயின்னு? உண்மையாக அதுதான். எனக்கு என்னை சார்ந்த ஒரு கூட்டம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் மனைவி பயிற்சி பண்ணுறதே இல்லை.
பெருமைக்காகவோ சிறுமைக்காகவோ சொல்ல, அது கொட்டியாக பண்ண சொல்ல முடியாது, அவசியமும் இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்றது? சொந்தங்கள்லாம் அங்கே தியானம் பண்ணுங்குதா? நான் என் சொந்தங்கள்லாம் இல்லவே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு சாவு தெரியாது, சாவு தெரியாமல் தான் செத்துட்டாரு. எங்கள் அம்மா வாழ்ந்துங்கிறா. ஆனால் ஞான பேர் அல்லது வீடு பேர் அடையிறதுன்றது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. யாரும் அந்த பக்கம் போகிறதில்ல. கேள்வி கேட்டு அங்கே நின்றுக்காத. நாளைக்கு சாவு பண்ணால் நீ ஞானம் அடையுமான்லாம் இல்லை. நேர்மையாக வாழ்ந்தியானா பைத்தியம் முடிச்சுட்டு செத்துருவேன், நீ வீடு பேர் அடைய போகிற. நீ நேர்மையாகவே வாழ்கிறனா நான் உனக்கு கிடைச்சிருக்குன்னா நேராக வந்துட்டு என்ன பண்ணலாம்? காசே இல்லைனா கூட என்ன பண்ணலாம், வந்து சொல்லலாம், இது மாதிரி எனக்கு இல்லைன்னா 50 நாள் வந்து வேலை செஞ்சுட்டு, இல்லை வேறு எதனா ஆப்ஷன் இல்லாமல் இருக்குமா என்ன? உழைப்பு இருக்குது தானே, கை கால் வச்சுக்கிறே இல்லையா? அப்புறமா என்ன பிரச்சனை உனக்கு? அப்படி அவ்வளோ பக்கத்து போய் அந்த உலகத்தில் வாழ்ந்துங்கிற. இந்த கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துக்கிறேன். என் வீடியோ பார்த்துனவே பொறுப்பு துருப்பெல்லாம் பார்த்து பீ போடுற வார்த்தைங்கெல்லாம் பேசி போய் வந்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஏதோ உனக்கு கடவுள் ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாருன்னு தானே அர்த்தம். அப்புறமா ஏன் அங்கேயும் நின்று கேட்டுங்கிற வந்துரு. அதனால் ஞானப்பேர் யார் அடைய முடியும்னா ஒன்று பைத்தியம், ஒன்று ஞானி, ரெண்டு பேரால் மட்டும்தான் அடைய முடியும். ஞானமும் பைத்தியம் ஒன்று தான். ஞானமும் பைத்தியமும் ஒன்று தான், ரெண்டும் வேறு வேறு நினச்சிக்காத. கொஞ்சம் பேசுறது என்னான்னு புரிஞ்சுன்னு பேசியிருந்தாருன்னா யார் அவரு? ஞானி. ஏதோ வேணா நான் பேசுவேன், எனக்கு புரிஞ்சிருக்குது, ஆனால் எனக்கு பேசுவேன், நான் பீப்புன்னு பேசுவேன். அதே இடத்துல வேறு வார்த்தையும் பேச முடியாது, என்னால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் நீ போய் வீடியோவில் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்தே இருக்காது. ஏன் பீப் பீப்னு வந்துருக்கும். ஐடியாலஜி தான் அது. ஒரு ஞானிக்கு என்ன ஆகுதுன்னா கான்சியஸ்னஸ் அதிகமாகிடுது, பைத்தியத்துக்கும் கான்சியஸ் அதிகமாகிடுது. நான் என்ன நினைக்கிறேன்னா அதை பேசிட்டு போயினே இருக்கணும்னு நினைக்குது. ரொம்ப கிளியர் அதில். இது நீ என்ன பார்த்தாலும் அதை பற்றி அக்கறையே இல்லை, கீஞ்சிருக்குது, நீ தான் பார்த்துன்னு இருப்ப, அது ஒன்றும் கூட கீஞ்சி காமிச்சிட்டு போயின்னு இருக்கும். புரியுதா? அதுக்கு என்ன இல்லை, நீ ஏதோ பாவம் பணம் வச்சுக்கிறேன்னு நினச்சினுக்கோ, அது பெரிய பெரிய பணம் வச்சுருக்கோம், மூட்டை மூட்டையாக இந்த பக்கம் இந்த பக்கம். என்னடான்னா அதெல்லாம் ஊருக்கு தேவையான எப்படா தேவையான பெட்ஷீட்டு பாயெல்லாம் வச்சுனுக்குது. புரியுதா? நீ பஞ்சு காம்பல் இதெல்லாம் எங்கேயோ வச்சுட்டு இருப்ப. ஆனால் அது அந்த அந்த பேப்பர்லாம் வச்சு எடுத்து தலைகாணி வச்சு பார்த்து தூங்கு, நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதெல்லாம் காலையில் எழுந்துக்கும், அதுக்கு கேன்சரே வராது. ஞானிக்கும் அதே கதை தான். அதனால் ஞான பேர் அடையிறதுன்னா நேர்மை உனக்கு இல்லை இருந்தால் ஒன்று பைத்தியமாயிடு, நேர்மை இருந்தான்னா ஞானம் வச்சுக்கோ. ரெண்டும் ஒன்று தான், ஈஸி தான், எல்லாருக்கும் சாத்தியம், எல்லாருக்கும். இதில் அதை பண்ணாதான் இதை பண்ணாதான் அந்த துணி போட்டால் தான் அனுபவத்தான் நம்ம பீப் போடுற வார்த்தையெல்லாம் போட்டு பேசுகிறோம். ஆமாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.